நவநீத், இப்போ 27க்கு 17ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் கட்சிக்கும் அனுமதி இல்லை, காட்சிக்கும் அனுமதி இல்லை, விஜயனுடைய முதல் மாநில மாநாட்டுக்கும் அனுமதி கொடுக்காம காலம் தாழ்த்துறீங்க அப்படின்னு விஜய்க்கு ஆதரவாக எழுந்த குரல் அப்படியே பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செலுத்திய பிறகாக அப்படியே டோட்டலா மாறிடுச்சு. அங்க போய் மரியாதை செலுத்தினதுனாலதான் மாநாட்டுக்கே அனுமதி கிடைச்சது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் விஜய் மேல எழுகிறது. ஏன்?
இல்லை, அது ஒரு கோயின்சிடென்ட்டாக இருக்கலாம். பட் அதில் வந்து நீங்கள் முக்கியமாக அதில் பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு பெரிய மாற்றம்
ம்
இல்லை, ஒரு தலையீடு
நடந்திருக்கு.
ம்
அப்படியே நடந்துச்சு. மாநாடுக்கு அனுமதி எப்போ கிடைச்சிருச்சு?
ம் அப்படி எச் ராஜா அப்படி சொல்லியிருக்கார்.
15 இல்லை, 15. ஆமாம், சும்மா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்படி கிடையாது, முன்னாடியே கிடைச்சிருச்சு அது.
இல்லை, அதில் இன்னும் முக்கியமாக கூர்ந்து பார்க்க வேண்டியது என்னென்னா வந்து விஜயோடைய அந்த ப்ரொஃபைல் பிக்சர் பார்க்க வேண்டியது. ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி வெளியிட்ட அறிக்கையில் வந்து அவர் வந்து நெத்தியில் குங்குமம் இருக்கிற மாதிரி ஒரு அறிக்கையில் இருந்தது.
ம்
பெரியார் திடலில் போய் அவர் அந்த பெரியாருக்கு அந்த மரியாதை செலுத்தின பிறகு அந்த ப்ரொஃபைல் பிக்சரே மாறிடுச்சு. ஸோ அதுவே ஒரு மாற்றமாக மக்கள் பார்க்குறாங்க இப்போ. இது நான் சொல்ல, இப்போ வந்து மக்கள் அவ்வளோ கூர்ந்து, பட் நீங்கள் சொல்கிறது டீகோட் பண்ணுறதுல ரொம்ப சிம்பிளாக டீகோட், ஒரு ஃபோட்டோவிலே டீகோட் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அவரோட ஸ்டாண்ட்ஸ் ஒரு பக்கம், அவர் கட்சி பேர்லேயே பாருங்கள், ஒரு கழகம் அப்படின்றது வந்து திராவிட கழகத்துடைய அந்த பேரையும் வச்சுக்கிறார், தமிழ் தேசியத்துக்கான தமிழர்.
ம் ம்
ஸோ அவர் ஒரு இன்னும் ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுக்கல. இப்போ தான் அரிசி பருப்புலாம் போட்டுக்கார். அவர் கொடுக்க போகிறது வெண்பொங்கலா சக்கரை பொங்கலால இன்னும் யாருக்கும் தெரியாது
இது வரைக்கும் பேசியிருக்காரு சார். கிட்டத்தட்ட கடந்த 2-1.5 ஆண்டுகளா பேசிட்டு இருக்கிற அவர் முன்வைக்கக்கூடிய அறிக்கைகள்லயோ அவருடைய பேச்சுக்கள் இருந்தோ அவர் என்ன பேசுறாரு, அவர் தமிழ்நாட்டுக்கான அரசியலை தான் பேசுறாரு.
சார்.
இங்க இருக்கக்கூடிய மொழிப்போர் தியாகிகளுக்கு, சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு சமூக நீதி, சமத்துவம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பேசக்கூடிய இவ்வளோ ஸ்டேட்மெண்ட்ல இருந்தும் அவர் இதைத்தான் பேச வர்றாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியலையா?
இல்லை, அது இன்னும் இவர் சொல்ல மாதிரி கன்க்ளூசிவாக எதுவுமே இல்லை.
ம்
ஓ, அதே மாதிரி தான் மையம் அப்படி ஆரம்பித்தார் கமலஹாசன் அவர்கள்.
ம்
கடைசியில் வந்து ஒரு சீட்டு ராஜ்யசபா சீட்டு, அதுவும் வரக்கூடிய இதில் காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டார் அவர்.
ம்
தமிழ்நாட்டில் வந்து இதே சமகாலத்தில் வந்து இவர் உலகநாயகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நடிகர் வந்து கோவையில் வந்து அவர் அட்லீஸ்ட் விஜயகாந்த் அவர்கள் முதல் முறையாக வந்து விருதாச்சலத்தில் நிற்கும் போது அவர் வெற்றி பெறார்.
ம் இல்ல, நீங்க மக்கள் நீதி மய்யம் இன்னும் செயல்பாட்டுல தான் இருக்கு.
அந்த
நீங்க கடைசியில அப்படின்னா கட்சி ஏதோ முடிஞ்சிட்ட மாதிரி ஒரு தொனி ஏற்படுதுல.
செயல்பாட்டில் இருக்கு. இல்லை, இன்னைக்கு இல்லை, அப்படி இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் அவர் ரகு சொல்றார் பாருங்க, ஸ்லோ ப்ரொக்ரெசிவ் க்ரோத் இருக்குது.
ம்
இன்னைக்கு வந்து மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டது எப்படி, டார்ச் எல்லாம் விட்டு எறிஞ்சாரு கழகத்துக்கு எதிராக எல்லாம் வந்து அந்த விளம்பரம்லாம் பார்த்தோம், ஒரு பெரிய மாற்றம் இருக்குன்னு பார்த்தோம்.
ம்
கடைசியில் என்ன ஆச்சுன்றது தெரியல, இன்னும் புரியல யாருக்குமே.
ம்
அது அந்த கட்சியிலேருந்து பல பேர் நீங்கள் வந்து எங்கே சேர்ந்துருக்காங்கன்னா திமுக தான் சேர்ந்துருக்காங்க.
ம்
ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். அது ஸோ வேற எந்த கட்சியிலையும் போல முக்கால்வாசி பேர் வந்து அந்த கட்சியில் இருந்தவங்க எல்லாருமே வந்து திமுக தான் சேர்ந்துருக்காங்க. ஸோ அது ஒரு பி டீமாக இருக்கலாம்னு கூட சொல்லியிருக்கலாம் நம்ம.
ம்
ஸோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய சமகாலத்தில் நம்ம இது வந்து ரொம்ப ரொம்ப இதுக்கு வந்து நம்ம ஒரு ஹைப் கொடுக்குறோமோ அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா இப்போ
அவர் பாப்புலர் ஆக்டருங்க, டாப் ஆக்டர். நீங்க கமலையும் விஜயும் கம்பேரே பண்ண முடியாது.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், ஒரு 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 ஒரு
கமல் வந்து ஒரு லெஜெண்ட், ஆனா மார்க்கெட் வேல்யூல நீங்க வந்து டாப்ல இருக்காரு விஜய்.
இல்லை, நான் சொல்றது வந்து ஒரு பிரபலமான முகம்.
ம்
கோவையில் அவர் அந்த இடத்துல வந்து ரிசர்ச் பண்ணி அந்த இடத்த அந்த தொகுதியை வந்து அவர் தேர்வு செய்யும் போது வந்து அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு தானே எடுக்கிறாரு.
ஓகே,
விருதாச்சலத்தில் எப்படி விஜயகாந்த் திரும்ப அடுத்த முறை வந்து இன்னொரு இடத்துல அவர் தேர்ந்தெடுக்கும் போது வந்து எங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு தானே சூஸ் பண்ணுறாங்க அவங்க.
சரி.
ஸோ அந்த இதுக்கு நான் சொல்ல வந்தேன்.
ம்
சரி, என்னை பொறுத்தவரைக்கும் வந்து ரொம்ப சிம்பிள் சார். இந்த அளவுக்கு ஹைப் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இன்னும் இல்லை. அவர் வந்து 27ஆம் தேதி பிறகு என்ன சொல்ல போறாரு அப்படின்றத வச்சு தான் நம்ம பேச முடியும்.
ம்
இப்போ எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, இதே சம காலத்தில் இன்னைக்கு வந்து இதை ஒரு பெரிய விஷயமா நிகழ்த்தி காட்டியவர் வந்து பவன் கல்யாண்.
ம் ம்
ஜனசேனா கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தார் 2014. அவருடைய கொள்கை என்ன இருந்தது? தெளிவாக இருந்தது. காங்கிரஸை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையில் இருந்தார்.
ம்
தொடர்ந்து போராட்டங்கள் பண்ணினார், தொடர்ந்து மக்களுக்கான சேவை பண்ணினார். இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கார். ஸோ இதுதான் ஒன்று. நம்ம அவர் வந்து கொடி ஒன்று என்னது கொடி பறக்க விட்டார், பாடல் அதெல்லாம் வச்சு வந்து இன்னைக்கு வந்து அது இல்லை அரசியல். அது இன்னைக்கு வந்து களத்தில் என்ன இருக்கிறது, அரசியல் பேச வேண்டும்.
ம் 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 இல்ல, இப்போ பவன் கல்யாணும் விஜயும் ஒப்பிட வேண்டிய தேவை எங்க எழுந்தது?
நீங்கள் இது வரைக்கும் வந்து நீங்கள், நான் சொல்கிறேன்
கன்சிஸ்டன்சினா அது பவன் கல்யாண் கிட்ட இருக்கு, விஜய் கிட்ட இல்லைன்னு அர்த்தம் அது.
நான் சமகாலத்தில் சொல்கிறேன், பவன் கல்யாண் அவர்கள் பொறுமையாக இருந்திருக்கிறார்.
ம் இப்ப விஜய் என்ன அவசரப்பட்டாரு?
அவரும் வந்து தேர்தல் சந்தித்தார். இல்லை, நான் என்ன சொல்றேன், பவன் கல்யாண் எடுக்கும் போதே ஸ்டாண்ட்ஸை கிளியராக சொல்லிட்டார். இது வந்து காங்கிரஸுக்கு எதிராக தொடக்கப்பட்ட இயக்கம் அப்படின்னு சொல்றார் அவர்.
ம் ம் ஓகே.
அவரு
இப்போ இங்கேயும் இவங்களுடைய இலக்கு தெளிவா தானே சார் இருக்கு.
அது சொல்லல சார்,
இல்ல இல்ல
2026 சட்டமன்ற தேர்தல்லாம் எங்க இலக்கு,
அது இலக்கு சார்,
இல்ல இல்ல இல்ல.
இடையில வரக்கூடிய எந்த தேர்தலையும் நாங்க போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அது இலக்கு, அது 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 அவங்க விருப்பம். நான் எதுவுமே சொல்ல இல்லை, நான் ஃபோக்கஸ் இருக்கு.
ஒரு ஃபோக்கஸ் இருக்குல்ல.
நான் என்ன சொல்றேன், நீங்கள் யாரை எதிர்க்க போறீங்க, என்ன அரசியல் பண்ண போறீங்க, யாருக்கு எந்த மக்களுக்காக என்ன பண்ண போறீங்க.
ம் ம் ம்
நான் ஒரு விஷயம் சொல்றேன், பவன் கல்யாண் அவர்கள் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் வந்து கிட்னி டிசீஸ் இருந்தது.
ம் ம்
அதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3400 பேர் செத்து போயிருக்காங்க. அது என்ன காரணம், என்ன கண்டுபிடிக்க சொல்லி WHO உட்பட அதில் வந்து அந்த இடத்துல அந்த அரசியல் பண்ணி அந்த இடத்துல ஒரு சென்டர் ஃபோக்கஸ் எடுத்துன்னு வந்தார் அவர்.
ம் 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 இல்ல, நீங்க பவன் கல்யாணை பத்தி அவரோட கன்சிஸ்டன்சி பத்தி பேசுறீங்க.
இன்னைக்கு
அவர் அண்ணனுடைய Chiranjeevi நிலைமை என்ன?
அதுதான் சொல்ல வந்தேன்.
ஆ
Chiranjeevi அதுதான். இப்போ நீங்கள் Chiranjeevi நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவர் அவரை விட பெரிய ஸ்டார், மெகா ஸ்டார்
ம் இல்ல, பவன் கல்யாண் எடுத்த ஸ்டாண்டு தானே Chiranjeevi எடுத்தாரு.
அவர். இல்லை இல்லை, Chiranjeevi என்ன பண்ணார், காம்ப்ரமைஸ் ஆனார்.
அவர் என்ன ஆனாரு? ம்
கடைசியில் பிரஜாராஜ்யம் கட்சியை வந்து கலைத்து விட்டு காங்கிரஸோட சேர்ந்து ஒரு மத்திய இணையமைச்சர். அது அவருக்கு ஏற்கக்கூடிய விஷயமாக இல்லை பவன் கல்யாண் அவருக்கு.
ம்
அதுலேருந்து நீங்கள் தான் வந்தார் அவர். அது வரைக்கும் அவர் அண்ணனோட தான் இருந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்தார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ விஜய் அவர்கள் அவர் வந்து சார் எல்லாருமே அரசியலில் வரலாம், எல்லாரும் திரு எடப்பாடி அவர்கள் சொல்லுவாங்க, எல்லாமே களம் பெருசு. பட் என்ன கான்டெக்ட்ல வர போறாரு, what is இட் அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் இல்லை சார், அதைத்தான் நான் கேள்வி கேட்டேன். நீங்க அதை டிபி மாத்தின வரைக்கும் ரொம்ப உன்னிப்பா அதை சொன்னீங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு ரொம்ப ஆதரவு குரல் எழுந்தது. ஏன் ஒரே நாள்ல ஓவர் நைட்ல அந்த ஆதரவு குரல் அப்படியே எதிர்ப்பு குரலா மாறிடுச்சு?
சார், அது வந்து நீங்க சொல்ல மாதிரியே பாஜக
அந்த பொட்டு ஒன்றுதான் இடைஞ்சல் பண்ணிருக்கு.
போட்டு அதெல்லாம் அரசியல் சார், அரசியல் அப்படி இருக்கிறது. அவர் இப்போ நீங்க கூட சொன்னீங்க.
இல்ல, அந்த டிபில அந்த பொட்டு இருந்த புகைப்படம் இருந்தது. அந்த மரியாதை செலுத்திய பிறகாக அந்த புகைப்படத்தை மாத்திட்டாருன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கப்படுற விஷயம் அந்த ஆதரவுக்கும் எதிர்ப்புக்குமான காரணமா இருந்திருக்குன்னு தான் அர்த்தம்.
இல்ல, அது அவர் ஏன் மாத்த இல்ல, எனக்கு இருக்கலாம், இல்லைன்னா விஜய்
அவங்க உன்னிப்பா கவனிக்கிற காரணியா அது இருக்கு.
இல்ல, நான் உன்னிப்பா இல்லைங்க, மக்கள் பார்த்துருக்காங்க.
ம்
இன்னைக்கு வந்து சமூக வலைதளத்துல
ம்
யாரும் இது வரைக்கும் பேசுற, நீங்க தான் பேசுறீங்க
கிளீனா போட்டா அதுலயே கிளீனா டீகோட் பண்ணி சொல்றாங்க அவரோட அறிக்கை.
ம்
இன்னொரு விஷயம், அவர் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்றீங்க, அவர் வந்து இதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. இது இன்னைக்கு வந்து எந்த தினசரி பத்திரிகை படிச்சா கூட இன்றைய நாளில் வந்து யாரோடது அப்படின்னு சொல்லி இருக்கும்.
ம் ம்
ஸோ அதை தினசரி பண்ற பத்திரிகை பண்றது அவர் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. இல்லை, இன்னைக்கு யார் பிரபலமான பிறந்த நாளா இல்லை அவர் செய்த சாதனை என்ன அந்த நாளில் இருக்குன்றதா இருக்கு.
ம்
அது வந்து விஜய் செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, அது நாங்கள் தினசரி படிச்சுட்டு போறோம்.
ம்
விஜய்க்கிடம் இருந்து நாங்கள் வந்து நிறைய எதிர்பார்க்கணும்.
ம் அப்ப நீங்க எதிர்பார்க்கிறது விஜய் செய்யணுங்கிற தேவை இல்லைல்ல?
அவர் என்ன ஆக்கப்போறோம் இல்லை, நான் எதிர்பார்க்கல, மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் தொடங்கும் போது அவர் ஒரு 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 கோட்பாடோட தொடங்குறார்.
ம்
அவர் வந்து மாற்றாக, இரண்டு கழகங்களுக்கு மாற்றாக அப்படின்னு சொல்லி அவர் கோட்பாடு.
ம்
இப்போ நாம் தமிழர் அவங்க அப்படி ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே ஒரு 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 என்ன சொல்ற ஸ்டாண்ட் பாயிண்ட் வச்சிருக்காங்களே, எங்களுடைய கொள்கை இதுதான் டிஃபைன் பண்றாங்க இல்லையா.
ம்
ஸோ இந்த கொள்கையிலேயே வந்து ஒரு இடத்துல கழகம் இருக்கிறது, ஒரு தமிழ் இருக்கின்ற போது வந்து ரெண்டுமே ஒரு மிக்சராக இருக்கா
அப்படி பார்த்தா தேமுதிகவிலும் தான் கழகம் இருந்துச்சு.
அவர் சொல்றேன். அவர் ஆனால் அவருடைய கோட்பாடு என்ன, ஐயோ நான் வந்து அதிமுக திமுக மாற்றாக இருக்க வேண்டும் அப்படின்றாரு.
ம் ம் இல்ல, இப்ப நீங்க தொடங்கும் போதே கொள்கையை சொல்லணும் அப்படிங்கிறீங்க.
அந்த அந்த
அவர் தமிழையும் சொல்லிட்டாரு, கழகத்தையும் சொல்லிட்டாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிறீங்க?
இல்ல, அவருடைய அரசியல் இப்ப நீங்க சொன்னீங்க பெரும்பாதை, அந்த பாதை என்ன அதை டிஃபைன் பண்ணாதானே உங்ககிட்ட இப்போ சார் இன்னொரு பிரபல நடிகர், இன்னொரு சூப்பர் ஸ்டார் இருந்தார்.
ம் ஓகே, அதை கேட்டுருவோம். சரி சரி, ஓகே. ம்
அவர் இந்த மாதிரி ஆன்மீக அரசியல் கொண்டு வந்தார்.
ம்
இன்னும் தமிழ்நாட்டுக்கே புரியல அது ஆன்மீக அரசியல் என்னன்னு,
ம்
கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் புரியல. அது ஆப்பெல்லாம் லான்ச் பண்ணார், எல்லாம் பண்ணார்.
ம் சரி,
கடைசியில் என்னாச்சு, ஒரு பெரிய யூடியூப் போட்டார்.
ம் ஓகே.
ஸோ
நீங்க கேட்குற அந்த டெஃபினேஷன் என்னங்கிறத நம்ம விக்னேஸ்வரன் கேட்டுருவோம். விக்னேஸ்வரன் பதில் சொல்லிருங்க.
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இவங்களுக்கு கழகங்கிற தமிழ் வார்த்தை மேலே என்ன அவ்வளோ பயம்னு தெரியல.